Siragadikka Aasai சீரியலை பொறுத்தளவு நாளைய எபிசோட்ல ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடக்கிற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம meena பயங்கர கோவமா சிட்டி கிட்ட போயிட்டு திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல சிட்டியை பிடிச்சி. இதனால சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா, மீனாவையும் பயங்கரமா வாடி போடின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதனால மீனாவுக்கு பயங்கரமா கோவம் வந்து சிட்டியை அடிக்கிறதுக்காக போறாங்க. ஆனா சிட்டி மீனாவை பிடிச்சி கீழே இடிச்சு தள்ளி மீனாவையே அடிச்சிடுறாப்புல நம்ம சிட்டி. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம muthu சும்மா இருப்பாப்லையா? நம்ம muthu வந்து பார்த்தீங்கன்னா, சிட்டியோட அடியாட்களெல்லாம் அடிச்சு தும்சம் பண்ணிட்டு கடைசியா சிட்டியையும் வந்து பொல பொலன்னு பொளக்குறாரு நாளைய எபிசோட்ல. இதனால தான் சிட்டிக்கு கோபம் வந்து பார்த்தீங்கன்னா, மீனாவோட தம்பியை பழி வாங்குறதுக்கு திட்டம் போடுறாப்ல. அதாவது போலீஸ்ல புடிச்சு கொடுக்கறதுக்கு திட்டம் போடுறாப்ல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இப்ப ரோகிணி வேறையா சிட்டி கிட்ட வந்து உதவி கேட்கறாங்க. இதனால சிட்டி ரோகிணியை வச்சு meena அம்பிய meena தம்பியை வந்து பார்த்தீங்கன்னா, போலீஸ்ல மாட்டி கொடுத்து மீனாவை பழி வாங்குறதுக்கு திட்டம் போட போறாப்ல. ஸோ இதுதாங்க அப்கமிங்ல நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.